இப்போ நாங்கள் கிண்ணியாக்கு வந்திருக்கோம். அந்த சுடுதண்ணி கிணறு ஏழு கிணறு இருக்கிறது. அந்த ஏழு கிணத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கு தான் வந்திருக்கேன். பாப்பா இங்கே தொப்பி கடையெல்லாம் இருக்குது. அந்த ஏழு கிணத்தையும் உங்களுக்கு காட்டுறோம் எப்படி கண்டு. அதில் இன்றைக்கு தான் நான் போய் அதை தண்ணியை தொட்டு பார்க்க போகிறேன் எப்படி கண்டு. சொ வந்தாக்கள் சொன்னாங்க இதில் சுடு தண்ணி இருக்குது, நல்ல சூடு இருக்குது, கொஞ்சம் லைட்டான சூடு, கொஞ்சம் குளிர் தண்ணி அப்படி எல்லாம் இருக்கணுங்கன்னா போய் நேரில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பாருங்க. இங்கே தொப்பி கடை இதெல்லாம் வந்து தொப்பியல். இந்த நிறைய சாமான் இருக்குது. பேர்ஸ் எல்லாம் கிடக்கு. பேர்ஸு குதிரை வரக்குள்ள வேண்டுவோம். முதல்ல அந்த அலுவலை முடிப்போம். முடிச்சுட்டு இங்கே காரு விளையாட்டு சாமான் நிறைய கடையில் பரவாயில்லை கடையில் இருக்குது. இது என்ன பலூடாவோ அந்த என்னென்னு சொல்கிறது, பீடா. கண்ணாடியை போட்டது தெரியுது. இந்த கலர் கம்மியாக கிடக்கு, கலர் கம்மியாக கிடக்கு. கிளிப்பெல்லாம் கிடக்கு. வந்து பார்ப்போம். ஆசைதான். இங்கே சுலாகு இருக்குது, நீத்துப்பட்டி இருக்குது, மற்றது ஓ இந்த இது புட்டுக்குழல் இருக்குது, அப்புறம் செருப்பு கிடக்கு, பேக்கு கிடக்கா.
செல்லத்துக்கு போகிறோங்க.
ஓ செல்லத்துக்கு போகிற மாதிரி செல்லத்துக்கு தான் போய் கொட்டிக்கும். செல்ல மண்டி நீக்க வேண்டியதா. இந்த குதிரைக்கு என்ன திருகணை இருக்கு, நூல் கயிறெல்லாம் இருக்கு கட்டுறதுக்கு.
சரி பார்க்கம்மா.
மரமஞ்சள் அது.
இதுதான் சந்தனம்.
ஆ ஓ இதான் சந்தனம்.
இது வாசம் பாருங்க. நல்ல சந்தனம் சூப்பர் அக்கா, நல்ல வாசம் ததி.
ம் நல்லவா. இது இது எவ்வளவு இது?
நல்ல சந்தனம் அக்கா. இது நூறுரூவா அக்கா, இது ஐம்பது ரூபா.
சந்தன கட்டியா?
ஓ மஞ்சள் பாருங்களே, உடஞ்சி சந்தனம் வார
ஓ சந்தன கட்டை. இது உரஞ்செல்லாம் தானே? என்ன உரஞ்சி
ம், செஞ்சந்தனமா இது?
அம்மா. இது வெள்ளை, இதுதான் சென் சந்தனம்.
வெள்ளை என்ன வெள் ஏதோ அந்த முகத்துக்கு பூசலாம்னு சொல்றேன். இந்த
இதுதான் புதுசு.
இதுதான் முகத்துக்கு பூசுறது.
இது என்ன பூசுறதா?
இது அம்மா விஷந்தனம்.
அதான் அது
இது வந்து அக்னி. ஆ, இது வந்து அக்னி.
அகிலண்டா
அது இந்த அபிஷேகத்துக்கு ஜாமான்.
இது வந்து அம்மா
அவசியத்துக்கு செய்யறது என்ன?
பாம்பு.
நல்ல ஒரு தொப்பியும் போட்டா நல்லா இருக்குமேல. பூட்டியாச்சு உள்ள போயில்லதா? போகலாம் நினைக்கிறேன். இந்த உட்கொள்ள உட் செல்லும் வழி என்ன வழி தானா? உட் உள் செல்லும் வழி. காசு கட்டணும் மாதிரி பார்ப்போம்.
ஓட் போட்டுக்கிறேன்.
சிவன் ஆலயம். அப்ப பிள்ளையார் இல்லை, இது சிவன் இல்லை. ஆ
இந்த இதுக்குள்ள குளிக்க.
ம்
நம்ம அந்த மலையில ஒரு அது பார்த்தா சமாதி,
ஓ
அதுக்கு மேல இருக்காது.
இதுக்கே நாங்க முதல் வந்தது. இதுக்குதான் நான் வந்தோம்.
இதுக்கு தானே ஆசைப்பட்டோம்.
இதுக்கு அம்பாறை
எப்போ வந்த நீங்க?
பாருங்க, இந்த கண்ணாடி எப்படி கண்டு பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன எந்த வழியால போறோம்? ஓ, இதுதான் இது இதுதான் அந்த ஏழு கிணறுன்னு சொல்லி ஒன்று, அதோட ரெண்டு, இதோ இது ஒரு அளவு சூடு தண்ணி சுடுவது தண்ணி, இதுவும் ஒரு அளவான தண்ணி சூடு. அது எப்படி என்று பார்ப்போம். பாசி கிடக்கு பார்த்து வலிக்கிடும்.
காசி கிடக்கு, காசி கிடக்கு.
இங்க இதுக்குள்ள இதுவும் சுடுவுதான் தண்ணி, சுடு தண்ணி மாதிரி தான் எல்லாமே சுடுவது.
இங்கே இங்கே காசு பார்த்தீங்களா? நான் வெந்நீர்
கொஞ்சம் ஏழுதுலையும் கழுவிட்டு இந்த அடுத்தது இந்த அந்த பக்கம் இருக்குது பாருங்க. அதுல வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, இல்ல இல்ல அங்கால வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு கிணறு இருக்கு. இது எப்படி இருக்கு அஸ்வின்? ஓரளவு எல்லா மாதிரி அளவு. பச்சை தண்ணி இல்லை, அப்படி கிடையாது, எல்லாம் சூடா தாங்க. அதுவும் சுடுவதோ. வாங்க, நாங்க முதல்ல அங்க இருந்து தண்ணி கழுவிட்டு வருவோம். வாங்க, காலை கழுவிட்டு வருவோம். வேறு கொஞ்சம் கால் கழுவி நான் கழுவிட்டு வாங்க. அசின் வலிக்கிறோமா? வலிக்கிறோம் அசின். பாசு கிடக்கு, வழுக்கும். வாங்க, ஒரு சொட்டு சொட்டு இதுல கழுவிட்டீங்களா காலு? பாசி பாசி பிடிச்சி நீங்க கால் இதுல கழுவினதோ? ஆ வாங்க கழுவோம். எல்லாத்துலயும் கழுவணுமா சொட்டு சொட்டு? ஏன் நில்லுங்க கொஞ்சம் வா வாளியை தாங்களே. எல்லாமே சுடுவது, அப்போ குளிக்க இயலாது. அது நான் நினைக்கிறேன் காலையில் வெள்ளெண்ணெய் வந்தால் குளிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வெக்கைக்குள்ள குளிக்க இயலாது, பயங்கர சூடாக கிடக்கு.
மைக் ஆன் பண்ணிக்கிறீங்க.
ஓகே, இந்த அம்மாவை நாங்கள் கழுவுது. ஓ, ஏழு கிணத்துலேயும் பயங்கர சூடாக கிடக்குது. என்ன குளிக்கிறது, குளிக்கவும் மேலாது. இந்த சுடுதானே, சூடா இருக்கு என்ன தண்ணி சூடா இருக்கு. ம், எப்படி முகம் கழுவுறது? ஒரு கழுவி பார்ப்போம். வேண்டாம், அது தான் ஆசை, ஆனால் சுடுவது. ம், தண்ணி எடுக்க எடுக்க நிறைஞ்சு கொண்டு இங்கே நாங்கள் குடிச்சு போட்டு தண்ணி எடுப்போம். கொண்டு போகலாமா? கொண்டு போகலாமா?
வாங்க எடுத்துங்க. ஏழு மணி எடுத்தீங்களா?
ஒரு போத்தல் எடுத்து தர மாட்டீங்களா? அதில் போய் இல்லை போல. அப்போ தாங்க குடிச்சு போட்டு
அது போதும்.
இப்போ ஆ என்ன தண்ணி எடுத்துட்டீங்களா? சரியா. ஆ இப்போ நாங்கள் பார்த்துட்டோம். உள்ள வெளியே போகிறோம். வெளியேறும் வழி.
ஏய்
இது வெளியேறும் வழி என்று போட்டு கிடக்கு. நாங்கள் இப்போ எல்லாம் காலெல்லாம் கழுவி முகம் கழுவி குளிக்க குளிக்கலாம் தான் ஒரு ஐடியா போட்டு வந்தோம். ஆனால் குளிக்க இயலாது, பயங்கர சூடாக இருக்குது தண்ணி. சூடு தண்ணி ஒரு சூடு, மற்ற நிலமும் மேலே வெயில், அவ எல்லாம் சேர்ந்து கொதிக்குது. பயங்கர சூடாக இருக்குது, குளிக்க இயலாது. நான் நினைக்கிறேன் ஒரு மாரி காலத்தில் வந்தால் தான் குளிக்கலாம். அப்போ கொஞ்சம் கூலாக இருக்கும். அந்த என்ன மாரி காலத்தில் கொஞ்சம் கூழ் தர குளிர் தண்ணியாக இருக்கும், அப்போ குளிக்கலாம். இப்போ குளிக்க இயலாதப்பா. என்னமோ நினைச்சிட்டு வந்து என்ன செய்த சொதப்பிட்டு. ஓகே பரவாயில்லை பாப்போம். உண்மையிலேயே சொல்கிற ஆக்கள் என்ன ஏழு கிணறு சுடு தண்ணி என்ற மாதிரி உண்மையிலேயே சூடாக தண்ணி சுடு தண்ணியாக தய்க்கு அதுக்குள்ள புளுக் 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 கண்டு அப்படியே கொதிச்சு கொதிச்சு வருது தண்ணி. இப்போ இன்னைக்கு வந்து நேரில் பார்த்தாச்சு. அப்பாடா சந்தோஷம். இத்தனை வருஷம் பார்க்கணும் பார்க்கணுமென்று பார்க்கவே எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. இந்த வருஷம் தான் அமைச்சிருக்குது.
நீனும் தண்ணி பச்சா கவனம்.
வெயில் ம்
ஹலோ,
உன்னை குடிச்சிருவானுகள்.
ஓ குடிச்சிருவாங்க பார்த்து.
கென்பேக்குள்ள.
என்ன
உங்களுக்கு
இல்ல, என்ன போத்தல் கரைச்சிட்டு.
அந்த அவர் யாரு கொண்டு வரா?
இப்ப திருவிழா நடந்ததா?
அதெல்லாம் நாங்கெல்லாம் போய்க்கினது.
நீங்கள் மேக்கப் ஆஃப் பண்ணிட்டீங்க. கலட்டி கலட்டி தாங்க. கலட்டி தாங்க.
ரெடி. இது வந்து திருவண்ணாமலையில பிள்ளையார் கோயில் உண்டு, பெரிய பத்திராளியம்மன் கோயில். அந்த அதை அதங்கரி காட்டுங்க, அதான் பெரிய பத்திராளியம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு வந்தீங்க உங்களுக்கு கோணசா கோயிலையும் காட்டியாச்சு. மற்றது திரு என்ன லக்ஷ்மி நாராயணன் கோயில் உள்ளுக்குள்ளே தான் போயிடலாம் போயிட்டு வெளியில இருந்து சுற்றி காட்டியிருக்கேன். இப்போ நான் பத்திராளி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ. மற்றது இங்கே முன்னுக்கு காட்டுங்க பிள்ளையார. இது முன்னுக்கு பிள்ளையார அம்மா.
இதுதான் பத்திரகாளி அம்மன் கோயில். பாருங்க, இவ்வளவு பெரிய பெரிய கோயிலாக இருக்குது, பார்க்க அழகா இருக்குது. இது நான் ஆரம்பத்தில் ஒருக்கா வந்திருக்கேன் இந்த கோயிலுக்கு. உண்மையில நல்ல உள்ளுக்குள்ளேயும் அந்த நல்ல ஒரு காத்தோட்டம் நல்ல அழகா இருக்கும் பார்க்கறது இந்த கோயில். அம்மன் அப்படியே இந்த அம்மன் உள்ளுக்குள்ள அந்த சிற்பங்கள் எல்லாம் நல்ல வடிவா செய்திருக்காங்க. உள்ளுக்குள்ள பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கும், அப்படி இருக்கும். அதுக்குள்ள போனாலே ஒரு சந்தோஷம் வரும் எங்களுக்கு, அப்படி இருக்கும், அவ்வளோ அழகு. அதுக்கு நான் இன்றைக்கு தான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் வந்திருக்கேன் இந்த கோயிலுக்கு. அவ்வளோ நல்லதா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம். முடிச்சுக்கொள்வோம்.